அன்னையவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீராமச்சந்திரா, செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலர்கின்றதே. தன் குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே. கண்மலர்கள் தான் மலர ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அன்னையவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீராமச்சந்திரா, செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலர்கின்றதே. தன் குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே. கண்மலர்கள் தான் மலர ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். வெண்கருடக் கொடியுடைய வேங்கடனே துயிலெழுவாய். வினை தீர்க்கும் பெருமாளே ஸ்ரீனிவாசனே கண்மலர்வாய். உன்னருளை நாடிடுதே ஓய்வறியா மூவுலகம். உனைப்பாடிப் பணிகின்றோம் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். வெண்கருடக் கொடியுடைய வேங்கடனே துயிலெழுவாய். வினை தீர்க்கும் பெருமாளே ஸ்ரீனிவாசனே கண்மலர்வாய். உன்னருளை நாடிடுதே ஓய்வறியா மூவுலகம். உனைப்பாடிப் பணிகின்றோம் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். பேரழகின் திருவுருவே பெரியவளே திருமகளே, பிரியமுடன் பரந்தாமன் மார்புரையும் தாயாரே. கார்வண்ணன் திருமாலை கவர்ந்தவளே பொன்மகளே, காரியங்கள் கைகூட கண்மலர்வாய் ஸ்ரீதேவி. சந்திரனின் பேரொளியை தன்முகத்தில் கொண்டவளே, சங்குடனே சக்கரங்கள் தாங்கியவன் குணவதியே. மங்கையர்கள் போற்றுகின்ற மங்களத்தின் திருவுருவே, மலரடிகள் வணங்கிடுவோம் கண்மலர்வாய் என் தாயே. எங்கிருந்தோ தவம் புரியும் ஏற்றமிகு முனிவர்களும் தங்களது பூஜைகளை தவறாது செய்த பின்னே செங்கமலத் திருவடிகள் உடையவனே உனை நாடி வந்து நின்றார் அருள் பெறவே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். உயிரினங்கள் படைக்கின்ற உத்தமராம் நான்முகனும் ஓம் என்ற ஒலிக்குள்ளே உறைந்திருக்கும் வேலவனும் தேவருடன் முனிவருடன் நின் புகழை இசைக்கின்றார். தாமதங்கள் தனை விடுத்து ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். தென்னையொடு பாக்குமர வாசனைகள் பரவிடுதே. கண்கவரும் நிறமுடைய மலர் மொட்டு அவிழ்கிறதே. பன்னீரின் மணம் சுமந்து பூங்காற்று தவழ்கிறதே. எல்லாமும் உனக்கன்றோ ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடியார்கள் உன் பேரை தினம் கேட்டு மெய் மறந்தார். எழிலான கனி உண்டு பசியாரும் பைங்கிளிகள் குடையாக நீ நின்று குவலயத்தை காத்திடவே. கோவிந்தா கோபாலா ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். நிலையாக ஓரிடத்தில் நில்லாத நாரதரும் நிகரேதும் இல்லாத நின் பெருமை அறிந்ததனால் தன் வீணை இசையாலே உன் புகழை பாடுகின்றார். செவியார அதை கேட்க ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடிவானம் இருள் நீங்கி அதிகாலை விடுகின்றதே. இதழ் மூடி சிறைப்பட்டு துயர் கொண்ட வண்டினங்கள் அழகாக மலர் விரிய களிப்போடு வெளியேறி உனை பாடித் துதிக்கிறதே. ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இடைச்சேரி தனில் வாழும் இளமங்கை எழில் கூட்டம் புடைசூழ தன் பணிகள் பொழுதாக முடித்தனரே. தயிர் மத்து கடைகின்ற போது எழும் வளையோசை திசையட்டும் எதிரொலிக்க ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். எம்பெருமான் உன்னிறத்தில் ஜொலிக்கிறதே தாமரைகள் என் நிறமும் உன்னிறமாய் உரைத்திடுதே வண்டினங்கள். மென்மலரை தன்னிறத்தால் வென்றது போல் இசைக்கிறதே. இன்னும் ஏன் நீள் உறக்கம் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். எல்லோர்க்கும் உறவாக எந்நாளும் இருப்பவனே எதை வேண்டி நின்றாலும் தருகின்ற அருட்கடலே. இமை போதும் பிரியாத அலர்மேலு நாயகனே ஜெகம் போற்றும் பரந்தாமா ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். பிறைசூடன் சிவனாரும் பிறப்பிக்கும் நான்முகனும் பெருமாளே உனை காண புனித நீராடினரே. குறையேதும் இல்லாத கோவிந்தா நின் வாசல் கூடினரே பதம் பணிய ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். சேடமலை கருடமலை திருவேங்கடமாமலையே விருடமலை இருடமலை நாராயணமலை என்றும் திருமலையின் நாயகனே தேவரெல்லாம் மனம் குளிர விதவிதமாய் அழைக்கின்றார். ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். எட்டு திசை.